சார், பொங்கல் பண்டிகையினுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதை பற்றி ஒரு விரிவான விளக்கம் சொல்லுங்கள் சார்.
பொங்கல் பண்டிகை அப்படின்றது வந்து உலகத்தில் பல்வேறு மதங்கள்லேயும் பல்வேறு இனங்கள்லேயும் வெவ்வேறு விதமாக கொண்டாடிட்டுருக்காங்க வெவ்வேறு விதமாக கொண்டாடிட்டுருக்காங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுறோம். வட இந்தியாவிலையும் வெவ்வேறு பேரில் வெவ்வேறு ஏரியாவில் வெவ்வேறு மாதிரி கும்பிட்டுட்ருக்காங்க. அதர் பார்ட்ஸ் ஆஃப் the வேர்ல்டையும் கொண்டாடுறாங்க, பட் வெவ்வேறு நேரில் வெவ்வேறு கலாச்சார முறைகளை கொண்டாடுறாங்க. ஸோ பொங்கல் அப்படின்றது என்னென்னா உண்மையிலேயே நன்றி தெரிவிக்கின்ற ஒரு விழா. நன்றி. இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் வந்து நம்பர் ஒன் வந்து அறியாமை தான். Ignorance. Ignorance is the root cause of all our sufferings. இதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். Ignorance is the root cause of all our sufferings. அந்த அறியாமை இருக்கிறனால தான் நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். இந்த அறியாமையை போக்குவதற்கு நம்ம என்ன முயற்சிகளை செஞ்சு அந்த அறிவை தேவையான ஞானத்தை கொண்டு, அறிவு வேறு ஞானம் வேறு, அறிவுன்றது வேறு ஞானம்ன்றது வேறு. இங்கே ஞானத்தை பற்றி நான் பேசுவோம். அந்த ஞானம் நமக்கு கிடைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை வந்து வெளியே வர வழியை நம்ம பார்ப்போம், வருவோம். அப்போது அன்பும் நன்றி உணர்வும் எங்கெல்லாம் குறையுதோ அங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். அன்பும் நன்றி உணர்வும் எங்கெல்லாம் குறையுதோ அங்கெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த பிரபஞ்சம் செழிப்பதற்கு தேவையான அடிப்படை சக்தியை கொடுக்கறது வந்து சோலார் சிஸ்டம், சூரியன் தான். நம்பர் ஒன் சூரியன் தான். இப்போ சூரியன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது, எல்லாமே இல்லை. So father of the solar system sun தான். எல்லா கிரகங்களையும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறது வந்து சோலார் சிஸ்டம். இந்த சோலார் சிஸ்டத்துக்கு மெயின் தளபதி தலைவன் யாருன்னா சூரியன். அப்போ சூரியன் இல்லைன்னா இந்த உலக பிரபஞ்சத்தோட இயக்கமே கிடையாது, பிரபஞ்சத்தோட இயக்கமே எதுவுமே கிடையாது. அதனால் அந்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற நாளாக இந்த தை ஒன்றை வந்து தமிழர்கள் கொண்டு வந்தாங்க. சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற நாள். ஸோ நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் நாங்கள் எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் வாழ்வதற்கு, எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கான ஒரே ஒரு கிவர் யார் அப்படின்னு சொன்னால் சூரியன் தான். ஸோ அதைத்தான் அதை வந்து மக்கள், இந்து மக்கள் வந்து சூரியனை கடவுளாக வழிபடுகிறார்கள். வேறு மதங்களே கடவுளாக வழிபடுகிறார்கள், இங்கே சூரியனை கடவுளாக வழிபடுகின்றார்கள். அந்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாகத்தான் அந்த சூரியனுடைய பண்டிகை வந்து சூரியன் பொங்கலாக, சில ஏரியாவில் பெரும் பொங்கல்னு சொல்லுவாங்க, சில ஏரியா சூரியன் பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த சூரியன் பொங்கலை கொண்டாடுவது சூரியனுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக. எங்கேயெல்லாம் நாம் நன்றி தெரிவிக்கின்றோமோ அங்கே இருந்தெல்லாம் நமக்கு ஆற்றல்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
நன்றி தெரிவிக்கலைனாலும் ஆற்றல் வரும். நன்றி தெரிவிக்கும் போது அந்த சக்தி வந்து நம்மளை வந்து ஆக்குபை பண்ணிக்கிறது இல்லையா, ஆக்கிரமித்துக்கு இல்லையா, அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சூரியனுடைய சக்தி நம்ம கிடச்சி சூரியன் நம்மளை எவ்வளோக்கு நல்லா வச்சுக்கிறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ we will be happy. அதனால தான் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு பண்டிகையாக சூரியன் பொங்கலை கொண்டு வந்தார். அடுத்தது மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அப்படின்னா இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி நிறைய டெவலப் ஆகிடுச்சு. நிறைய நிறைய டிராக்டர்ஸு, மற்ற ஹார்வெஸ்டர் மிஷின்ஸு இதெல்லாம் நிறைய வந்துடுச்சு விவசாயத்தில். பட் அப்போ வந்து மனிதனுக்கு ரொம்ப அடிப்படையான தேவை வந்து விவசாயம், உணவு. உலகத்திலே மற்ற புனிதமான தொழில்கள் எல்லாமே புனிதமான தொழில்கள் தான். எந்த தொழிலும் வந்து கேவலமான தொழில் கிடையாது. எந்த தொழிலும் எந்த தொழிலுக்கும் உயர்வும் கிடையாது, மட்டமும் கிடையாது, எல்லாமே. அது ரொம்ப முக்கியமாக மூணு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உழவு தொழில், ஆசிரியர் தொழில், மருத்துவ தொழில், இதை மூணு ரொம்ப முக்கியமாக சொல்லுவோம். திரும்பவும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா தொழில்களுமே சரியான நிகரான தொழில்கள் தான், எதுவுமே மட்டம் உயர்வும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமான தொழில் வந்து உழவு தொழில், ஆசிரியர் தொழில், மருத்துவ தொழில். இந்த மூணு தொழில்களுக்கும் ரொம்ப முக்கியமாக கருதப்படுகின்றது. ஸோ அந்த உழவு தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான தேவையானது அப்போ இருந்தது மாடுகள். ஸோ அந்த மாடுகள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த மாடு போய் உழவு உழைச்சி பண்ணால் தான் நாம் சோறு சாப்பிட முடியும். நம்ம அடிப்படை தேவைக்கு சோறு சாப்பிட்றதுனாலே அந்த சோற்றுக்கு விவசாயி விவசாய நிலத்தில் காலை வச்சு வேலை செய்யணும். அப்போ அவனுக்கு ஈக்குவலாக மாடுகளும் வேலை செய்யணும். அப்போ மாடுகள் இல்லாமல் நம்ம வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அதனால தான் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக மாட்டுப் பொங்கலை தமிழர்கள் கொண்டு வந்தாங்க. ஸோ மாடுகளுக்கு நமக்கு தேவையான உணவையும் மற்ற பொருள்களையும் பாலையும், குழந்தைக்கு தாய்ப்பால் அடுத்து மாட்டுப்பால் தான் கொடுக்கணும், தாய்ப்பால் அடுத்து மாட்டுப்பால் தான். அப்போ தாய்க்கு அடுத்த ஸ்தானத்தில் அது வந்தது. ஸோ அந்த பாலை கொடுக்கின்ற, அந்த உழவுகளுக்கு உழைக்கின்ற, அந்த உழவுகளுக்காக உழைக்கின்ற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அடுத்த உணவாக விளங்குகின்ற பசும்பாலை தருகின்ற இந்த மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாகத்தான் தமிழன் மாட்டுப் பொங்கலை கொண்டு வந்தான். அந்த நாட்டில் நாம் அவங்கள ஹானர் பண்ணி அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். நம்பர் டூ. நம்பர் த்ரீ, காணும் பொங்கல் சொல்லுவாங்க. இந்த காணும் பொங்கல்னா என்னன்னா, பார்க்குகளுக்கோ பீச்சுகளுக்கோ டூரிஸ்ட் பிளேசஸ்க்கோ போய் பார்க்குறது வந்து இன்றைக்கி தவறான ஒரு கல்ச்சராக வந்துடுச்சு. அது தப்பாக வந்துட்டாங்க. அப்புறம் காணும் பொங்கல் அப்படின்னா என்னென்னா, நமக்கு தெரிந்தவர்கள், நமக்கு வேண்டிய உறவினர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு மியூச்சுவலாக ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போயிட்டு விருந்தோம்பல் பண்ணி அவங்களுக்கு தேவையான பரிசுகளை கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கிறது வந்து அந்த காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, காண்பதற்கு பார்க்குகளுக்கோ பீச்சுகளுக்கோ என்டர்டைன்மெண்ட் பிளேசஸ்க்கோ போகிறாங்க இன்னைக்கு. அது தவறு, அப்படி கிடையாது. அன்னைக்கு நம்மோடு நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் சக மனிதர்களாக வாழ்ந்து இருக்கும் நம்முடைய உறவினர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு, நம்முடைய வேண்டப்பட்டவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற தினமாக, உறவுகளை ரெனியூவல் செய்கின்ற தினமாக வச்சுக்கணும். இந்த உறவுகளை வந்து ரெனியூவல் பண்ணிக்கலாம். அன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம அவங்க வீட்டுக்கு போகிறோம், அவங்க நம்ம வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம இப்போ இந்த இயர் நாம அவங்க வீட்டுக்கு போகிறோம், அடுத்த வருஷம் அவங்க நம்ம வீட்டுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உறவுகளை பரிமாறிக்கொள்ளுகின்றதற்காக நாம் மற்றவர்களை, நமக்கு வேண்டப்பட்டவர்கள், நம்ம உறவினர்களை, நமக்கு தேவையானவர்களை போய் பார்ப்பதற்காக, காண்பதற்காக போய் போய் வருகின்ற அந்த தினம்தான் காணும் பொங்கல். ஸோ அந்த நாள் நம்ம என்ன பண்ணோம், அந்த மாதிரி நமக்கு வேண்டப்பட்டவர்கள் இடத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச பரிசுகளை கொடுத்து நம்ம அந்த உபசரிப்புகளை வந்து நம்ம பண்ணிக்கணும். அந்த விருந்தோம்பல்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம பண்ணிக்கணும். அதை நாமளும் பண்ணணும், அவங்களும் பண்ணணும். ஸோ மியூச்சுவலாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இந்த நாளை வந்து குறிப்பிட்ட நாளாக காணும் பொங்கல் நாளாக வைத்து அந்த காணும் பொங்கல் நாளில் எந்த வேலை எப்படி இருந்தாலும் போய் அவர்களை கண்டு கண்டு உபசரித்து, வர்றவங்களை உபசரித்து, நாமளும் போய் கண்டு, ஸோ அவங்களை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து மகிழ்ந்து அளவலாவி அந்த உறவுகளை ரிலேஷன்ஷிப்பை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப் இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப. உறவுகளை வந்து எவ்வளோ கூட நாம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ கூட தான் நம்ம லைஃப்பில் நிம்மதியாக இருக்க முடியும். உறவுகள் சரியில்லைன்னா நீங்கள் என்ன தான் சம்பாரித்து எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும், எத்தனை கோடி கோடியாக பேங்க்கில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு உறவுகள் சரியில்லைன்னா அதை அனுபவிக்க முடியாது. உறவுகள் யாரும் இல்லை, உறவுகள் சரியில்லை அப்படின்னும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளோ வசதியானவர்களாக இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. ஸோ அந்த உறவுகளுடைய தாத்பரியம் ரொம்ப அதிகம் வாழ்க்கையில். ஸோ இந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணணும். இந்த உறவுகள்ன்றது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், வேறு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், anybody who are in the society. இந்த சொசைட்டியில் நம்மளோட நம்மளுடைய வாழ்க்கையோட பகிர்ந்து கொள்கின்ற யாராக இருந்தாலும் அவங்களோட அளவலாக மகிழ்ந்து கொள் மகிழ்ந்து இருப்பதற்காக அவங்கள போய் காண வேண்டும். நாம் அப்படி போய் காண்பதற்காக வைத்திருக்கின்ற ஒரு பொங்கல் தினம் தான் காணும் பொங்கல். ஸோ வாழ்க்கைக்கு என்ன தேவையான விஷயங்களோ அதையெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பொங்கலை வந்து சூரியன் பொங்கலாகவும் மாட்டுப் பொங்கலாகவும் காணும் பொங்கலாகவும் வைத்தார். அதுக்கு முன்னாடி போகி. போகி ஏன் வருது அப்படின்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க. இப்போ இன்னைக்கு வந்து மாடர்ன் வேர்ல்டில் டயரு மற்ற இந்த மாதிரி கெமிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு எரிக்கிறாங்க.
பட் அந்த எரிக்கிறது தான் வந்து போகி பண்டிகைன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போது கவர்மெண்ட்டு நிறைய ப்ரெஷர் கொடுத்து நிறைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்த பிறகு இப்போ இந்த டயர் இந்த மாதிரி எரிக்கிறதெல்லாம் வந்து குறைச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இக்னரன்ட், தெரியாமல் தான். போகின்னா என்னென்னா, அன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில் நமக்கு தேவையில்லாத நம்ம வாழிடத்துல நம்மளுடைய வாழிடத்துல இருக்கின்ற பொருள்களை போக்கிடணும், வெளியே கொண்டு போய் போட்டுறணும், அவ்வளோதான். டிஸ்போஸ் பண்ணிடணும், எரிக்கணுன்றது கிடையாது. அப்போ ஒரு பொருளை எரிச்சா அதனால கெமிக்கல்ஸ் எல்லாம் அன்வான்ட் கெமிக்கல்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் ஆகி பொல்யூஷன் வந்து கெட்டு போகுதுன்னா அந்த பொருளை நம்ம ஏன் எரிக்கணும்? எரிக்க வேண்டாம், டிஸ்போஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் தேவையில்லாத விஷயங்களை, தேவையில்லாத பொருள்கள் நிறைய வச்சுட்ருப்போம். Unwanted materials, unwanted old things எல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த ஓல்டு திங்ஸ் வந்து நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்து நம்மளை பாதிக்கும். அது நெகட்டிவ் எனர்ஜி பல வகையில் நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பல வகையில் பாதிக்கும். இந்த பாதிப்புகளை நீக்குவதற்காக அன்றைக்கெல்லாம் டோட்டலாக டிஸ்போஸ் பண்ணுங்கள், வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுங்கள், வீட்டில் என்ன அன்வான்ட் மெட்டீரியல்ஸ் இருக்கோ அன்வான்ட் திங்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து டிஸ்போஸ் பண்ணி வெளியே போடுங்க அப்படின்ற அந்த பர்பஸ்க்காக கொண்டு வந்தால் போகி பண்டிகை. ஸோ இருக்கின்ற நம்ம வீட்டில் நம்மளையும் அறியாமல் நமக்கு தேவையில்லாத பயன்படாத பொருள்கள்லாம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே ஒரு ஒரு ரெவ்யூ பண்ணி பார்த்தீங்கன்னா அன்வான்டாக நிறைய இருக்கும். அந்த அன்வான்டாக திங்ஸ் எல்லாம் டோட்டலாக டிஸ்போஸ் மார்கழிலே பிளான் பண்ணிடணும். அதை இப்போ போகி அன்றைக்கி டிஸ்போஸ் பண்ணணும், டோட்டலாக டிஸ்போஸ் பண்ணிடணும். டோட்டலாக டிஸ்போஸ் எது தெரியும். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் வெளியே கொண்டு போகும்போது பாசிட்டிவ் திங்ஸ் மட்டும் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த நெகட்டிவ் திங்ஸ் இருந்து அன்வான்ட் பொருள்கள் நமக்கு வரக்கூடிய அந்த கெடுதலான பலன்கள் நமக்கு வராது. அந்த ப்ரொடெக்ஷனுக்காக தான் போகி பண்டிகை கொண்டு வந்தாங்க. வருஷத்தில் ஒரு நாள் கம்பல்சரியாக போகி பண்டிகை கொண்டு அன்னைக்கு உங்கள்கிட்ட இருந்து தேவையில்லாத வெளியே கொண்டு போய் போடுங்க. ஸோ அதனால தான் போகி பண்டிகை. அப்போ போகி பண்டிகை என்ன காரணத்துக்காக? நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்க அனுபவிப்பதற்கு தடையாக இருக்கின்ற நம்மளையும் அறியாமல் வீட்டில் இருக்கிற அன்வான்ட் பொருட்களை, தேவை பொருட்களை எடுத்து டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்றதுக்காகவே ஒரு பண்டிகை கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம முதல் எவ்வளோ அறிவாளிங்க அவங்க. ஸோ போகி பண்டிகை அதை தான் செய்யணும் ஒழிய டயரு மற்ற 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 சில பேட்ரிஸ் இந்த மாதிரி கெமிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து போட்டு ஒரு நடு ரோட்டில் போட்டு பர்ன் பண்ணி போகி பண்டிகை போக ஃபுல்லாக வந்துட்டு ஏர்போர்ட்டு பிளாக் ஆகிடுச்சு, ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் மூமெண்ட்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்ற அளவுக்குலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அன் அன்வான்ட் திங்ஸை டிஸ்போஸ் பண்ணாக்கா அந்த மாதிரி தான் பொல்யூஷன் வராது. அன்வான்ட் திங்ஸை அன்வான்டாக அது எரிக்கிறதுனால தான் அந்த மாதிரி புகை எல்லாம் வந்து மாசுபடுது, கெடுதல். அது நாலு மாதத்துக்கு ரெண்டு நாள் ஆகுது. Not only போகி பண்டிகை, நாலு மாதத்துக்கு ரெண்டு நாள் ஆகுது. அதனால் போகி பண்டிகை அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருட்களை டோட்டலாக வெளியில் தள்ளி வெளியே அப்புறப்படுத்தி புது விஷயங்கள் வர்றதுக்கும் புது பொருட்கள் வர்றதுக்கும் சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த போகி பண்டிகை கொண்டு வந்தாங்க. ஸோ போகி பண்டிகை அன்னைக்கு எப்படி நடந்துக்கணும்னு இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.